ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பனின் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தேவர்களுக்கு விடுதலை பெற்ற இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் பல அதிசயங்கள் நடந்துள்ளன. இப்பொழுது அந்த அதிசயத்தில் ஒன்றாக நாழிக்கிணறை பற்றி நாம் பார்க்கலாம். திருச்செந்தூர் அதிசயமாக திகழ்வது நாழிக்கிணறாகும். நாழிக்கிணறு கடலுக்கு மிக அருகாமையில் உள்ளது. ஆனால் இந்த கிணற்றில் தண்ணீர் நல்ல தண்ணீராக உள்ளது. திருச்செந்தூருக்கு வரும் அனைத்து பக்தர்களும் கடலில் நீராடிவிட்ட பின்புதான் இந்த கிணற்றில் நீராடிய பிறகே முருகனை தரிசிக்க செல்கிறார்கள். இந்த செயலுக்கு பின்னால் உள்ள புராண வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. அசுர இனத்தை சார்ந்தவர்களான தாரகாசுரனும் சூரபத்மனும் இறையருள் பெற்ற தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தார்கள். வடக்கே தாரகாசுரனும் தெற்கே சூரபத்மனும் மக்களை கொடுமைப்படுத்தி ஆட்சி செய்தனர். தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க முருகன் தாரகாசுரனை வீழ்த்திவிட்டார். தெற்கே சூரபத்மனை வீழ்த்த திருச்செந்தூருக்கு வருகை புரிந்த அப்பன் முருகன் மயில் வாகனமாக இந்திரன் விளங்கினார். ஏற்கனவே ஒரு பதிவில் பதிவிட்டுள்ளோம். பகவனையும் ஆட்கொண்ட அப்பன் கருணையை இங்குதான் நாம் பார்க்க முடியும். சூரபத்மனோடு 5 நாட்கள் கடும் போர் நடந்தது. இந்த போரில் சூரபத்மனின் படைகளும் அவனது சகோதரர்களும் அழிக்கப்பட்டனர். போரின் 6வது நாள் சூரபத்மன் மட்டுமே தனியாக போருக்கு வந்தான். தனது சக்திகள் முழுவதையும் பயன்படுத்தி போர் புரிந்தான். ஆனால் முருகனின் சக்திக்கு முன்னால் அவனால் எதுவும் செய்ய முடியாமல் இறுதியில் கடலுக்கடியில் உள்ள தனது அரண்மனையில் ஒளிந்து கொண்டான். பின்பு மாமரமாக உருமாறி தாக்கினான். கார்த்திகேயன் தனது வேலால் மரத்தை இரண்டாக பிளந்தார். பத்மாசூரன் உருமாறிய மரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு பகுதி மயிலாகவும் மாறினான். இதற்கு பின்பு முருகன் சேவல் கொடியும் மயில் கொடியும் வாகனத்தோடும் காட்சி புரிந்தார் என்று அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் ஏற்கனவே இந்திரன் மயிலாகவும் அக்னி சேவற்கொடியாகவும் அவருக்கு இருவரும் துணையாக இருந்தனர். பின்பு போர் முடிந்த பிறகே அவர்கள் தன் நிலைமைக்கு முருகன் மாற்றி வைத்தார். ஆனால் இங்கு பாருங்க, அதிசயத்துள் ஒரு அதிசயம் நடந்தது. போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்கினார். அக்கிணறே நாழி கிணறு ஆகும். 14 அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான கிணறு அதிசயத்துள் ஒரு அதிசயம். இந்த கிணற்றில் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்தில் இருக்கும். ஆனால் இந்த கிணற்றின் உள்ளேயே மற்றொரு கிணறு உள்ளது. ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றில் சுவையான நீர் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும், மிகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரே கிணற்றுக்குள் ஒரே பகுதியில் இருவேறு சுவை கொண்ட கிணறு இங்கு மட்டும்தான் அமையப்பட்டுள்ளது. ஆனால் இது பெரிய அதிசயமாக இந்த இடத்தில் கூறப்படுகிறது. நாழிக்கிணறு என்றால் ஒரு நாழிகைக்குள் 25 நிமிடத்திற்குள் மீண்டும் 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 ஊற்று சுரந்து கொண்டே இருக்கும். நாழி என்பது மண்ணில் தன் அப்பன் வேலால் நிலத்தில் குத்தி இக்கிணறை உருவாக்கினார். அதனால் இந்த இடம் நாழிகைக்குள் உருவாக்கியதால் நாழிக்கிணறு என்று ஸ்கந்த புராணத்தில் கூறப்படுகிறது. இதற்கு அழகான பெயர் கந்த புஷ்கரணி என்று அழைப்பார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவிமுருகன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் அனைவரும்.